இன்றைக்கி 8/3/2025. நம்ம இப்போது தருமபுரி மாவட்டம் இண்டூர் திரு ரஞ்சித் அவங்களுடைய இடத்துல இருக்கோம். இந்த வருஷம் புதுசாக ஒரு 40 சென்ட்டு வரப்பு உயர்த்திருக்கிறாரு. ஏற்கனவே வரப்பு உயர்த்தின இடத்துல தான் அவர் நிற்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா தெரியுது, வரப்பு உயர்த்திய வயல் மாதிரி தெரியாது உங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே வரப்பு உயர்த்தினது மறுபடியும் வரப்பு வந்து என்ன செஞ்சு சரிஞ்சு விழுந்துட்டு இந்த ஓரம் பாருங்கள், நெட்டுக்கிலும் நெடுக்கிலும் வந்து இதாக இருக்கும் பாருங்கள், மேடாக இருக்கும். இது என்ன ஆகும், வயலில் பார்த்தீங்கன்னா உள்பகுதி பள்ளமாக இருக்கும், உள்பகுதி பள்ளமாக இருக்கும். இந்த ஓரம்லாம் பார்த்தீங்கன்னா மேடாக இருக்கும். இங்கே பாருங்கள், நெடுக்க இருக்குது பாருங்கள் மேடு. அது போலவே இந்த பகுதி பூரா மேடாயிரும். இந்த மேட்டை எடுத்து நீங்கள் இந்த சரிவு பார்த்தீங்கன்னா ரொம்ப வர வர இப்படி படுக்கைக்கு வந்துடும். 45 டிகிரிங்கிறது இப்படி செங்குத்தாக இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இப்படி படுக்கைக்கு வந்துடும். அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த வரப்புகளை சரிபார்த்தல்னு ஒன்று வேலை செய்வோம். கிராமப்புறங்களில் இதை அண்டை வெட்டுதுன்னு சொல்லுவாங்க. அண்டைனா அண்டையில் மண்டையில் குடியிருக்கணா அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் அண்டையில் நான் இருக்கேன் அப்படின்னா அருகில் அப்படின்னு அர்த்தம். அண்டையில் அருகில் இருக்கிறத சரி பார்க்குறது. அருகில் இது வயலாக வரப்பான்னு தெரியாமல் இந்த வரப்பு ஓரத்துலேருந்து சரிஞ்சு வந்து மண் மேடாயிரும். இந்த உள்ளெல்லாம் பள்ளமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஓரத்தில் வந்து மேடாயிரும். இந்த மேட்டை என்ன செய்யணும், கோடையிலேயே எடுத்து நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா இந்த பூமி மீண்டும் வயலாயிரும். வயலாயிரும்னா என்ன அர்த்தம், இரவு பகலாக வெப்பத்தை கடத்திக்கிட்டே இருக்கணும்னு அர்த்தம். இந்த மாதிரி இருக்கும்போது இது வயலாக வரப்பான்னு தெரியாமல் போயிடும். ஏன்னா வயலோட மையம்தான் பள்ளமாக இருக்குது, வரப்போட ஓரம் நெருங்க நெருங்க மேடாயிடுது. அப்போ இதிலிருந்து சரியான முறையில் வெப்பம் கடந்து போகாது. அப்போ நீர் உள்வாங்குகிற திறனை குறையும். ஒரு பெரிய பாத்திரமாக இருந்தால் நிறைய தண்ணி பிடிக்கும், கொஞ்சோண்டு பாத்திரம் சின்ன பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் தானே பிடிக்கும். அப்போ உங்கள் பாத்திரத்தோட அளவு எவ்வளோ பெருசாக இருக்கோ அவ்வளோ பெருசாக தான் தண்ணி தங்கும். பாத்திரங்கிறது என்ன, நீரை உள்வாங்குற பொருளுக்கு பேர் பாத்திரம். நீங்கள் வீட்டில் இருக்கிற அலுமினிய பாத்திரம், எவர் சில்வர் பாத்திரத்தை கற்பனை பண்ணாங்க. பூமியவே பாத்திரமாக்கி நீரை உள்ளே கொண்டு வரணும்னா முதல்ல பூமியில் சூடு இருக்கக்கூடாது. அதனால் சூட்டை கடத்துறதுக்காக தான் இந்த வரப்புகள்ங்கிற ஒன்று எழுப்புறோம், அதை சரி பார்க்குறோம். அந்த சரிபார்த்தல் வேலை வந்து ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும். இதை வந்து சாதாரணமாக மண்வெட்டியை வச்சுக்கிட்டு செய்வாங்க. இது அண்டை வெற்றல், அண்டை கழித்தல்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அண்டை கழித்தல்னா வரப்பில் இருக்கிற புல்லெல்லாம் வெட்டி போட்டுருப்பாங்க. நிறைய நேரங்களில் இலக்கணமே தவறாக, இலக்கணமே உரை விளக்கமே தவறாகிறது. அதனால தான் படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான்னு சொல்கிறது. சரியான முறையில் சொல்லி கொடுத்துருந்தா தவறு வராது. வரப்பு உயரம் நீர் உயரம்னா என்ன அர்த்தம்? மழை பெஞ்சா உயரமாக போகும் தண்ணி அப்படின்னு எழுதியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க இவங்க. மழையே இல்லை, அப்புறம் எப்படியா வரப்பு உயரம் நீர் உயரம்னு யாராவது கேட்டோமா? நம்ம என்ன வாத்தியாரை தப்பாக சொல்லியேன்னு கேட்டோமா? வரப்புகள் நீரை உருவாக்குகின்றன. 100 டிகிரிக்கு மேலே போனால் ஆவியாகி மாறி காணாமல் போகின்ற, ஆவியாக மாறி காணாமல் போகின்ற நீரை பூமியில் கொண்டு வரணும்னா முதல்ல வெப்பத்தை கடத்தணும், வெற்றிடத்தை உருவாக்கணும். அப்போ தான் வெற்றிடங்கிறது என்ன, வெப்பம் இழந்த இடத்துக்கும் பேர் வெற்றிடம் தான், காற்று இல்லாத இடத்துக்கு பேர் வெற்றிடம்னு நம்ம ஆளு விளக்கம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. வெப்பம் குறைஞ்சாலும் அந்த இடத்துக்கும் பேரும் வெற்றிடம் தான்.
இது மாதிரிலாம் யார் சொல்லி கொடுத்தாங்கிறீங்களா? நம்ம தான் படிக்கணும், எவங்களும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லி கொடுத்தானா இல்லையா? வாத்தியார் சொல்லி கொடுத்தது அறிவுன்னு எவனாச்சும் சொன்னானா? தமிழ் ஒழுங்காக தான் சொன்னுச்சு. நம்ம தான் படிக்கிறதே இல்லை ஒழுங்காக. வெற்றிடம் என்பது வெப்பத்தையும் குறைவாக மிக குறைந்த அளவில் பெற்று வைத்திருக்கின்ற இடத்துக்கு பேரும் வெற்றிடம்தான். அந்த மாதிரி வெப்பத்தை கடத்துறதுக்கு முதல்ல கற்றுக் கொடுத்தீங்கன்னா அப்புறம் குளிர்ச்சிங்கிற பேரில் வெற்றிடத்தை நோக்கி காற்றும் வரும். காற்று வரும்போது காற்றுல உள்ள நீராவியெல்லாம் துகள் துகளாக குளிர்ச்சியான இடம் இருக்குது, இங்கே வந்து தங்கிக்கலாம் அப்படின்னு நீர் துளிகள் வரும். அந்த நீர் துளிகள்லாம் ஒன்று சேர்ந்தால் அதுக்கு பேர் மழைன்னு சொல்கிறோம். நல்லதுங்க, போதுங்க.